தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கண்டமனூரில் எண்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள புதுக்குளம் கண்மாயில் நீர்நிலையை பாதுகாக்க வேண்டிய ஊராட்சி நிர்வாகமே குப்பை கழிவுகளை கொட்டுவதை கண்டித்தும், கண்மாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றி கண்மாயில் முழுவதுமாக நீரை நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் ஊராட்சி நீர்நிலை மீட்பு குழுவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டமனூர் ஊராட்சி நிர்வாகம் தேனி மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், தமிழக அரசு நீர்நிலையை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும், குடிநீர் பற்றாக்குறையை நீக்க வேண்டும் என வலியுறுத்தியும் கோஷம் எழுப்பினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கண்டமனூர் பகுதியின் நிலத்தடி நீர் ஆதாரமாக விளங்கி வந்த எண்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட புதுக்குளம் கண்மாய் ஆக்கிரமிப்புகளால் நீர்த்தேக்க முடியாத நிலையில் காணப்படுவதோடு, கண்டமனூர் ஊராட்சி முழுவதும் சேகரமாகும் குப்பைகள் கண்டமனூர் ஊராட்சி பணியாளர்கள் மூலமே டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களில் கொண்டு சென்று கண்மாய் பகுதியிலேயே கொட்டப்படுகிறது. இதில் அடிக்கடி தீ வைப்பதால் இதனால் சுற்றியுள்ள விவசாய நிலங்களும் பாதிக்கப்படுகிறது. இதனை இந்த கிராம மக்களும் சமூக அமைப்புகளும் பலமுறை புகார் அளித்தும் எடுத்து கூறியும் கண்டமனூர் ஊராட்சி நிர்வாகம் முதல் தேனி மாவட்டம் நிர்வாகம் வரை யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் ஊராட்சிகள் நீர்நிலை மீட்பு குழுவினர் கண்டமனூர் அம்பேத்கர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு நீர்நிலையை பாதுகாக்க பல்வேறு திட்டங்களையும் செயல்பாடுகளையும் வகுத்து வரும் நிலையில் கண்டமனூர் ஊராட்சி நிர்வாகமே சேகரமாகும் குப்பைகளை கண்மாய் பகுதியில் கொட்டுவதை கண்டித்தும், இதனை கண்டுகொள்ளாமல் இருக்கும் தேனி மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் கோஷம் எழுப்பிய அவர்கள் நீர்நிலையை பாதுகாக்கும் வகையில் புதுக்குளம் கண்மாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றி கண்மாயில் முழுவதுமாக நீரை நிரப்பி கண்டமனூர் பகுதியில் நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க வேண்டும் என வலியுறுத்தியும் கோஷம் எழுப்பினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி செய்தியாளர் கண்ணன், தமிழ்நாடு டுடே.
கேட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மாநில அரசே, மாநில அரசே.
இந்த ஆக்கிரமிப்பு என்பது புதுக்குளத்துக்குள்ள மட்டுமில்லை, இந்த ஊரில் பல இடங்களில் ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து வள்ளலாதி பேரூராட்சியாக இருந்தது.
Tamilnadu Today Magazine Awards. For more updates, follow Tamilnadu Today website.